குருவே, திருப்பதி தேவஸ்தானத்தில் லட்டு செய்வதில் மாட்டுக் கொழுப்பு கலப்படத்தால் ஏற்பட்ட கலங்கத்தை மாட்டு கோமியத்தை தெளித்தே புனிதப்படுத்திவிட்டார்களாமே.
சரியாக புரட்டாசி மாதத்தில் திருப்பதி தேவஸ்தான லட்டில் மாட்டுக் கொழுப்பு கலக்கப்பட்ட விஷயத்தை வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்ததில் தேசிய அரசியல் ஒளிந்திருக்கலாம். அது ஒருபுறம் இருக்கட்டும் பூர்ணிமா. புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் தொடங்கவிருக்கும் நிலையில் லட்டு பிரசாத சர்ச்சையால் ஏற்பட்ட களங்கத்தை போக்க மகாசாந்தி யாகம் நடத்தி கோவிலை புனிதப்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுவிட்டது. மகாசாந்தி ஹோமத்துடன் கூடுதலாக வாஸ்து பூஜை, பஞ்சகவ்ய புரோக்ஷனையும் செய்திருக்கிறாங்க. சைவ கொத்து, சைவ மீன், சைவ ஈரல் என அசைவ பிரியர்கள் சைவத்துக்கு மாறிக்கொண்டிருக்க சைவ லட்டு அசைவமாய் மாறிப்போனதுதான் வேடிக்கை. இனி கடைகளில் லட்டு வாங்க போனால் சைவமா அசைவமா என கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பாவ விமோச்சம், தோஷ பரிகாரமெல்லாம் மனிதர்களுக்கு தான் என நினைத்திருந்தோம். இப்போதுதான் தெரிகிறது அது கடவுளுக்கும் உண்டு என்று. சாந்தி பூஜை செய்து சகலத்தையும் புனிதமாக்கிவிட்டார்கள். மாட்டுக் கொழுப்பால் மாசுபட்டு போன லட்டு தயாரிக்கும் இடமும் அது அமைந்துள்ள பெருமாள் சன்னதியும் பசுமாட்டு கோமியத்தை தெளித்து ஜல சுத்தமும் நடந்துவிட்டது. இதை ஏன் ஒரு பிரிவினர் நம்ப மறுக்கிறார்கள் எனத் தெரியவில்லை. புதுவீடு கட்டி புகும் விழா நடத்தும் முன் பசுமாட்டை முதலில் அனுப்பி மூத்திரம் பெய்ய செய்யும்போது அத்தனை தோஷங்களும் நீங்கி வீடு பரிசுத்தமாகும்போது மாந்திரங்கள் ஓதி கோமியம் தெளித்ததில் ஆலயம் புனிதமடையாதா என்ன? திருப்பதி லட்டு தின்ன ஆசைப்பட்டால் சாந்தி பூஜையில் சமையல் செய்யும் பகுதி சுத்தமாகிவிட்டதுன்னு நம்பிதான் ஆகணும். நீ என்ன செய்கிறாய் பூர்ணிமா?
நான் முழுசா நம்பிட்டேன் குருவே. நமக்கு லட்டுதான் முக்கியம்.